ஹரி ஓம் மகா காளி. அடியனுடைய கால்சட்டை பருவ காலம் நாகப்பட்டினத்தில் கழிந்தது. நாகப்பட்டினம் என்பது ஒரு கலவையான நகரம், அது கடற்கரை நகரம். அந்த நாகப்பட்டினத்தில் நின்று கொண்டு கிழக்கு நோக்கி கடலை பார்த்தவாறு இரண்டு கைகளையும் அப்படி விரித்தோமே ஆனால் இடது கை காட்டுகிற இடத்தில் நாகூர் என்கிற இஸ்லாமிய புனித ஸ்தலம் அமைந்திருக்கிறது. வலது கை பக்கம் பயணித்தோமேயானால் வேளாங்கண்ணி என்கிற கிறிஸ்துவர்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் அமைந்திருக்கிறது. நாகூர் ஆண்டவர் என்று அழைக்கப்படுகிற போற்றப்படுகிற அவருடைய அடக்கஸ்தலமாக இருக்கிற அந்த நாகூர் தர்கா இந்திய அளவில் பிரபலமுடைய ஓர் தர்கா. அந்த நாகூர் தர்காவில் அடக்கமாகி இருந்து அருளாட்சி செய்யக்கூடிய நாகூர் ஆண்டவர் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அயோத்தி மாநகருக்கு அருகில் இருக்கக்கூடிய மாணிக்கபூருங்கிற ஊரில் அவதரித்தவர். இஸ்லாமிய மார்க்க நெறிப்படி வந்த ஓர் சித்த தவ புருஷர் தான் இந்த நாகூர் ஆண்டவர். அவருடைய பிறப்பின் பொழுது பெற்றோர் இட்ட பெயர் செய்யது காதிர் சாகுல் அமீது என்பதாகும். பிற்காலத்தில் ஜனங்கள் அவரை போற்றுகிற பெயர் நாகூர் ஆண்டவர். வடதேசத்தில் அவதரித்தவர் தன்னுடைய எட்டு வயது ஆகிற போதே வீட்டிலிருந்து வெளியேறி பல்வேறு ஞான உபதேசங்களை பெறக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்று மக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு பயணமாகி நாற்பது வயது நடந்து கொண்டிருக்கிற பொழுது தஞ்சை பகுதிக்கு வந்து சேருகிறார். அப்போது தஞ்சையை ஆண்டு கொண்டிருந்த அச்சுதப்ப நாயக்கர் என்கிற ஓர் மன்னருக்கு இன்னதுன்னு காரணம் அறிய முடியாத நிலையில ஒரு பெரும் உடல் உபாதைகளோடு போராடி கொண்டிருக்கிறார். அரண்மனை வைத்தியர்கள் பிற வைத்தியர்கள் பலவாறு முயற்சி செய்தும் அவருடைய நோய் போராட்டத்திலிருந்து அவரை விடுவிக்க முடியல. அப்போ அரண்மனைக்கு தொடர்புடையவர்களுக்கு அறிய முடிகிறது, இது மாதிரி ஒரு இஸ்லாமிய பெரியவர் வந்திருக்கிறார், பல்வேறு சித்துக்களை புரியக்கூடிய பேராற்றலோடு இருக்கிறார். அவர் முகாமிட்டு இருக்கிற இடத்துல ஜனங்க சதா கூடி நிற்கிறாங்க. அவருடைய உதவியை நம்ம மன்னருடைய குணப்படுத்துவதற்கு நாடலாமேன்னு யோசித்து மன்னரிடம் உத்தரவு பெற்று அவர் அரண்மனைக்கு அழைத்து வருகிறார்கள். மன்னருக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை ஒரு வகையில் செய்வினை பாதிப்பு என்பதை அறிகிறார். ஒரு புறாவினுடைய உடலில் முட்கள் குத்தப்பட்டு அந்த புறாவினுடைய அவஸ்தையை மன்னருக்கு வழங்குவது போன்ற ஒரு மாந்திரீக ஏவல் நடந்திருப்பதை அவரால் அறிய முடிகிறது. அதன்படி அரண்மனையினுடைய மாடங்களில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அந்த புறாவை கண்டறிந்து அதன் மேனியில் இருக்கிற ஏவல் செய்யப்பட்ட அந்த முற்களை நீக்கி மன்னரை மரண அவஸ்தையிலிருந்து விடுவித்து விடுகிறார். இது ஒரு பெரும் ஆச்சரியத்தையும் பெரும் மகிழ்ச்சியையும் அரண்மனைக்கு ஏற்படுத்துகிறது. அதே நேரம் அந்த அச்சுதப்ப நாயக்கருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. மகாராணி வந்து கையெடுத்து கும்பிட்டு விண்ணப்பிக்கிறாங்க, இது மாதிரி எங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை, பெரியவங்க நீங்கள் தான் வந்து கருணை புரியணும் அப்படின்னு விண்ணப்பிக்கிறாங்க. அதுக்கும் அவர் வந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்து ஒரு நல்வாக்கு வழங்குகிறார், உங்களுக்கு விரைவில் புத்திர பாக்கியம் கிட்டும். அந்த வாக்கு பலிதமாகிறது. அவருக்கு ஒரு ஆண்மகவு பிறக்கிறது. இந்த நோய் குணமான பிறகு உங்களுக்கு என்ன செய்யணும், என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன வேணும், பொன் வேணுமா, பொருள் வேணுமா, என்ன வசதி வாய்ப்புகள் வேணும், எந்த மாதிரி செல்வ கடாட்சியங்களை நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு மன்னர் பிரியப்படுறார். எனக்கு ஒரு சின்ன துண்டு நிலம் கடற்கரை ஓரம் கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு பதிலளிக்கிறார் ஆண்டவர். அப்படி வழங்கப்பட்ட இடம்தான் இந்த நாகூர். அந்த நாகூரில் வந்து குடியேறுகிறார் ஆண்டவர். அங்கு பல சித்துக்களை நிகழ்த்துகிறார். அதன் பிறகு அவர் நாகூர் ஆண்டவர் எனும் நாமத்தோடு ஜனங்களால் போற்றப்படுகிறார். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ஆண்டுகள் நாகூரில் அவருடைய சித்துக்கள் சிறப்பித்து நிகழ்கிறது. அந்த காலம் வந்து பெரிய அளவில் பயண போக்குவரத்து என்பது கடல் வழி பயணங்கள் தான்.
மீனவர்கள் மட்டுமல்லாது கடல் வாணிபம் செய்யக்கூடிய எண்ணற்றோர் பெரிய தொழிலதிபர்கள் கடல் சார்ந்து பல தேசங்களுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய நிலை இருந்தது. அந்த வகையில் நாகூரும் ஒரு துறைமுகம் போல இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படியான காலகட்டத்தில் அந்த நாகூரை போர்ச்சுகீசியர்கள் ஆக்கிரமித்து அவர்களுடைய ஆளுமை கீழ் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய பலவிதமான சட்ட நெருக்கடிகள், அவர்களுடைய தண்டனை முறைகளால் மக்கள் ரொம்ப அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் நாகூர் ஆண்டவருடைய பிரவேசம் சாமானிய ஜனங்களுக்கு ஒரு பெரும் அருமருந்தாக இருக்கிறது. தங்களுடைய மனக்குறைகளை சொல்லி அழுவதற்கு ஒரு இடம் கிடைத்த திருப்தி இருக்கிறது. கடல்ல போய் மீன் பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்கள், கடல் வாணிபம் செய்ய செய்வதற்காக பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் எந்த நேரத்தில் நடுக்கடல்ல ஆபத்து நேர்ந்தாலும் மானசீகமாக நாகூர் ஆண்டவரை மனசில் நினைத்து பிரார்த்தனை செய்கிற போது ஒரு விடிவு கிடைத்திருக்கிறது. அந்த நம்பிக்கைகள் இஸ்லாமியர்களுடைய புனித எண்ணான ஏழு எட்டு ஆறை மதம் கடந்து பலரும் தங்களுடைய படகுகளில் எழுதி வைப்பதை ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. இப்படி காலங்கள் உருண்டோடுகிறது. அந்த மன்னர்னுடைய வம்சாவளியினர் மட்டுமல்லாது அதன் பிறகு தஞ்சைக்கு ஆட்சி அதிகாரத்தோடு வந்த மராத்திய மன்னர்களும் கூட நாகூர் ஆண்டவர் சமாதிக்கு அவர் அடக்கமாயிருக்கிற அந்த தர்காவுக்கு தங்களுடைய சம்பிரதாயங்களையும் தங்களுடைய மரியாதைகளையும் தடையில்லாமல் செய்து வந்திருக்கிறார்கள். நாகூர் ஆண்டவருடைய செல்வாக்கு மதங்கள் கடந்தது என்பதை அடியேன் முன்பே குறிப்பிட்டிருக்கிறேன். அதன்படி தர்காவை வந்து பல நிலைகளில் வந்து உயர்த்தி புதுப்பித்து கட்டக்கூடிய நிலை வருகிற போது இந்துக்கள் பலருடைய பங்களிப்பு அதில் இருக்கு. அத்தகைய கல்வெட்டுகளும் அங்கு இருக்கிறது. இந்துக்களுக்கான ஒரு மரியாதையை அந்த ஆண்டவருடைய மரபினர் வந்து தொடர்ந்து பேணுகிற ஒரு நிலையை வைத்திருக்கிறார்கள். இன்றளவும் தர்காவினுடைய சம்பிரதாயங்களில் நாதஸ்வர மேளம் இன்றைக்கும் இசைக்கப்படுகிற ஒரு நிலையை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்து பெரியோர்கள் பலரை தொடக்க காலத்தில் தர்காவினுடைய நிர்வாகத்தில் கூட பங்கு பெற்றிருக்கிறாங்க. நாகூரை ஒட்டி உள்ள எண்ணற்ற கிராமங்களில் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் விதை நெல் விடுவதற்கு முன்பு நாகூருக்கு போய் விதை நெல் வச்சு பாத்தியா ஓதுறத ஒரு சம்பிரதாயமாக வச்சுப்பாங்க.
அதுபோல் அறுவடை ஆன பிறகு ஒரு மரக்காய் எடுத்து வச்சு கொண்டு போய் தர்காவில் கொட்டிட்டு வரணும்னு கொட்டிட்டு வருவாங்க. வியாழக்கிழமைகளில் போய் தர்காவில் போய் இரவு தங்குவதை ஒரு வழக்கமாக வைத்திருந்தாங்க. இன்றைக்கும் நாகூர் தர்கா என்பது தமிழகம் தாண்டி இந்தியா முழுமைக்கும் பல மாநிலங்களில் செல்வாக்கோடு இருக்கிற ஒரு தர்கா. நாம் எப்படி இங்கிருந்து சிரிடி சாய்பாபா வழிபாடு செய்வதற்கு போகிறோமோ அதுபோல் வடதேசங்களிலிருந்து நாகூர் தர்காவுக்கு வரக்கூடியவர்கள் ஏராளம். அந்த நாகூர் தர்காவினுடைய இந்த கந்தூரி விழா என்பது ஆண்டுதோறும் ஆண்டவர் அடக்கமான நாளை ஓர் விழாவாக கொண்டாடுகிறார்கள். அன்றைய தினம் பெரிய அளவில் சந்தனம் அரைத்து அதை ஓர் சந்தனக்கூடு எனும் பெயரோடு வீதி உலாவாக பெரும் சப்பரத்தில், அலங்கார சப்பரத்தில் கண்ணாடிகள் ஜொலிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி மாளிகை போன்று அமைக்கப்படுகிற சப்பரங்களில் அலங்காரமாக நாகையிலிருந்து நாகூர் பயணமாகும். முதல் நாள் மாலை புறப்படுகிற அந்த பயணம் மறுநாள் விடிந்து தர்காவை போய் சேரும். அப்படி சேர்கிற அந்த கூட்டிலிருந்து எடுக்கிற அந்த சந்தனத்தை தர்காவில் அடக்கமாகி இருக்கிற ஆண்டவருடைய சமாதி மீது அந்த சந்தனத்தை பூசுவார்கள். அப்படி சந்தனம் பூசி அந்த சமாதியின் மீது விரிக்கப்படுகிற ஓர் கம்பளம் தஞ்சை அரண்மனையிலிருந்து பாரம்பரியமாக வருகிற ஓர் கம்பளம். இப்படி பல சம்பிரதாயங்களை இன்றளவும் பேணுகிறார்கள். அன்றைக்கு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த சந்தனம் பிரசாதமாகவும் வழங்கப்படும். இந்த சந்தனம் எடுத்து வந்து சமாதியில் பூசுகிற அந்த நிகழ்வு ஆண்டுதோறும் நடக்கிற ஒரு பிரதான நிகழ்வு. நாகூர் கந்தூரி விழா என்று பெயர். எல்லாருக்குமே மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று ஊரில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் தான். அதில் இருக்கக்கூடிய ஆடல் பாடல் கலாச்சார நிகழ்வுகள் இதுதான் ஒரு பிரதான விஷயமாக இருந்தது. அதற்காக ஆண்டுதோறும் ஜனங்க எதிர்பார்ப்பாங்க. அதுபோல் இந்த நாகூரில் நடக்கிற அந்த கந்தூரி விழா நாகப்பட்டினம், நாகூர் உள்ளிட்ட ஊர்களுக்கு அங்கு வசிக்கிற ஜனங்களுக்கு ஒரு காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக, ஒரு புத்துணர்ச்சியை, ஒரு குதூகுலத்தை தரக்கூடிய விழாவாக இருக்கக்கூடிய ஒன்று. அண்மையில் நானூற்றி அறுபத்தி ஏழாவது கந்தூரி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அப்படி நடைபெற்ற அந்த விழாவின் காட்சிகளை கண்டதும் அடியேன் இளமை காலத்தில் அவற்றையெல்லாம் அனுபவித்து மகிழ்ந்த நினைவுகள் இந்த உரையை தரும்படி தூண்டியது. நாகூர்னுடைய கலாச்சார அமைப்பு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். உணவு முறைகள் வித்தியாசமாக இருக்கும். அந்த தர்காவில் பாத்தியா ஓதுறதுன்னு ஒரு பழக்கம் இருக்குது. எல்லா பெரிய கோயில்கள்லையும் கூட்டம் நிறைந்த கோயில்கள்லையும் நல்லது பெருசாக இருந்தாலும் சி கெட்டது சின்னதாக இருக்கும்னு சொல்கிறது மாதிரி அங்கும் சிலர் என்ன செய்வாங்க, உங்களுக்கு அது இருக்குது இது இருக்குது மாந்திரிகம் இருக்குது அது இதுன்னு ஏதாவது சொல்லி பெரிய செலவுக்கு வழி பண்ணிடுவாங்க. அதனால் யார் பக்தர்களும் ஆலயத்துக்கு செல்ல விரும்புகிறவர்கள் நீங்கள் போய் பிரார்த்தனை செய்து விட்டு உங்களுடைய பிரச்சனைகளை நாகூர் ஆண்டவரிடம் சொல்லிவிட்டு வந்தால் போதும். சாதாரண மானுடர்களுடைய சொற்களுக்கு மயங்கி ஏதேனும் பொருள் இழப்புக்கு நீங்கள் ஆளாகிட வேண்டாம். இது வந்து ஒரு பொதுவான விதி, நாகூருக்குன்னு இல்லை, எங்கேயுமே யாரிடமும் இந்த மாதிரி விஷயங்களில் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய சுய உணர்வினால தான் முடியும். என்ன யார் எது சொன்னாலும் நீங்கள் தான் விழிப்பாக இருக்கணும். அதே போல் அந்த நாகூர்னுடைய உணவு முறைகள், இனிப்பு முறைகள், பதார்த்தங்கள்லாம் வித்தியாசமான உணவுகள்லாம் அந்த காலத்தில் உண்டு. கடல் உணவான இறாலில் வந்து வடை விற்பனை செய்வாங்க. அது ஒரு நாகூர்னுடைய ஒரு அடையாளங்களில் ஒன்று. அதே போல் அங்கே ஒரு அல்வா ஒன்று விற்பனை இருக்கும், இனிப்புகள் இருக்கும். ஒரு காலத்தில் அந்த நாகூரில் போடப்படுகிற வெங்காய சமோசா வந்து ரொம்ப பிரபலமாக இருந்தது. அதே போல் பரோட்டா சால்னா கூட அங்கே ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு அந்த சுவைகள் இருக்குன்னு அடியனால் சொல்ல முடியல. இதெல்லாம் இளமை கால நினைவுகள். வாய்ப்பு வருகிற போது நாகூர் ஆண்டவரையும் நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. ஹரி ஓம் மகா காளி.